இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 3/5/2024 சித்திரை 20 மே வெள்ளிக்கிழமை, தசமி, சதய நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் காலை 10:30 12 மணி வரை, மாலை 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் ஆசை, மிதுனம் நன்மை, கடகம் நட்பு, சிம்மம் ஆக்கம், கன்னி இன்பம், துலாம் சுபம், விருச்சிகம் தடங்கல், தனுசு அமைதி, மகரம் போட்டி, கும்பம் முயற்சி, மீனம் பெருமை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.